Hi friends, welcome to J S Kolams and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான சொரக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது ரெண்டுத்தையும் ஒரு கால் மணி நேரம் முன்னாடி நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருந்தேன். அது வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே மீடியம் சைஸில் ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே சொரக்காய் வந்து தோல் சீவி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து முக்கால் கிலோ இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சொரக்காவே தண்ணி விடும், அதனால் ஒரு டம்ளர் தண்ணி போதும். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு குக்கரை மூடி மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த விசில் வரட்டும். இந்த கேப்பில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. கால் மூடிக்கும் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அது கூட சின்னதாக ஒரு பச்சை மிளகா, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை வந்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இதை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. தேங்காய் வந்து ரொம்ப சாஃப்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் இந்த மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து குக்கர் விசில் வந்துருச்சு. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சொரக்காவும் பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இது ஒரு மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப குழைய வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வெந்தாலும் போதும். இப்போ வந்து திரும்ப அடுப்பை ஆ ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க விடும்போது லைட்டாக அந்த சொரக்காவை கரண்டியால் வச்சு லைட்டாக மசிச்சுடுங்க. கொஞ்சமாக மசிச்சு விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து காஞ்சதுக்கப்புறம் கடுகு சீரகம் சேர்த்து பொரியட்டும். அது கூட ஒரு பத்து பல் பூண்டு உரிக்காமல் நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. மூணு காஞ்ச மிளகா சைடில் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டு தாளிச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த சொரக்காய் கூட்டில் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஒரு முறை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன். குழம்பு எதுவும் இல்லாத டைமில் இந்த மாதிரி கூட்டு மட்டும் வச்சு கூட சாப்பிட்லாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூடான சாதத்தில் சொரக்காய் கூட்டு, அது கூட ஒரு முட்டை ஆம்லேட்டும் கொஞ்சமாக வத்தல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு குழம்பு எதுவும் தேவையே இல்லை. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.